ஒரு ஜாதகத்தில் என்ன பாக்கியம் கிடைக்கும், அதை லக்னத்துக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட சுகங்கள், சுபங்கள், பட்டங்கள், பதவிகள், என்ன மாதிரியான சொத்து சுகம் இதெல்லாம் அனுபவிப்பார்னு சொல்லலாம். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன சார்? பூர்வ புண்ணிய ஸ்தானம் சார். சார் பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம் அப்படின்னு எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அதனுடைய உண்மையான அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேங்க் பேலன்ஸ், கேரி ஓவர் அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி தான் போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச தானங்கள், தர்மங்கள், புண்ணியங்கள் இதையெல்லாம் கேரி ஓவர் பண்ணுறது தான் அந்த பஞ்சமஸ்தானம் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. இந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கார், அந்த 5ஆம் இடத்துல என்ன கிரகங்கள்லாம் இருக்குது, பாப கிரகங்கள் ஏதாவது இருந்தால் உடனே தப்பான பலனை சொல்லக்கூடாது. குரு பார்வை இருக்கா இல்லையா, அப்படி இல்லை அப்படின்னா அந்த துஷ்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது அவருடைய மகாதிசைகள் வருமா வராதா, இல்லை அந்த திசையில் தான் இவர் பிறந்தாரா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திசையில் தான் இந்த ஜாதகர் பிறந்தாரா அப்படிங்கிற ரகசியம்லாம் பார்க்கணும். இதை எல்லாத்த விட அந்த பூர்வ புண்ணியாதிபதியும் அதில் இருக்கக்கூடிய கிரகமும் எப்படிப்பட்ட நட்சத்திர காலில் இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பொறுமையாக பார்க்கணும். 5ஆம் இடத்துல ராகு இருக்குது, கேது இருக்குது, சனி இருக்குது, சனியோட கேது இருக்கார் அப்படின்லாம் பொத்தாம் பொதுவான பலன் சொல்கிறதுங்கிறது பட்டா பட்டா பாக்கியம். ஆனால் நீங்கள் நிதானமாக அதை ஆராய்ச்சி பண்ணி 5ஆம் இடத்துல எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது, வெறும் குரு பார்வை இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கார், அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி வளர்பிறையா தேய்பிறையா, சந்திரன் எப்படி இருக்கார், சூரியன் ஆத்மகாரகன் எப்படி இருக்கார். சில நேரங்களில் நம்ம கேரி ஓவர் எதுவும் இல்லைனா கூட, பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியங்கள் நம்ம எதுவுமே கொண்டு வரலனா கூட, தாயும் தகப்பனுடைய ஆத்ம பலமும் சந்திர பலமும் நமக்கு மிகப்பெரிய நல்ல வாழ்க்கை, நல்ல உத்தியோகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சொத்து சுகம், பேரும் புகழும் எல்லாருக்கும் கொடுத்துரும். எது எப்படி இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, சொத்து சுகம் வேணுன்னா பெரியவங்க கொடுக்கலாம். இந்த பேரும் புகழும் வாங்கிறதுங்கிறது இந்த 5ஆம் இடத்துல வச்சு தான் நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பலன் சொல்லணுமே ஒழிய கடகடன்னு அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. இப்போ கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள். நிறைய நம்ம இனி வரும் காலங்களில் பேசுவோம்.